கும்பலாக இருக்குது சார்.
இந்த வண்டி வாங்க, இந்த வண்டி dashboard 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 door open.
அண்ணே.
எல்லாம் வசந்தன்கோவா?
ம் ஆமாம் சார்.
ஓப்பன் பண்ணு டக்கு டக்கு.
இந்த பேக் ஒன்று வந்து.
என்ன வெயிட்டாக இருக்குது?
அவன் சப்பாத்தி
சப்பாத்தி என்ன இருக்குது?
இல்லை, நாளைக்கு சார்.
இது அளவு பேக்கா?
அடுத்தது என்ன இருக்கு? ஸ்டவ் இருக்கா வண்டியில்?
இல்லை, ஸ்டவ் இல்லை.
ஸ்டவ் தான் யூஸ் வச்சு ஓப்பன் இது ஓப்பன் பண்ணு.
ஓகே சார்.
இது ஓப்பன் பண்ணு.
ம் அது
இது ஓப்பன் பண்ணு. என்ன இது? என்ன பாட்டில் இது? இது இது என்ன இது?
தண்ணியில் தான் கேட்குறேன், லிக்கர் இருக்கான்ட்டு. கேஸ் போட்டுடலாமா? எந்த பஸ் இருக்குது?
சங்கரு
லிக்கர் லிக்கர் இல்லையா? அது பேர் அது நீ எடுக்க விடு.
சங்கரு அழகு யார் பாட்டில் வச்சிருக்கு?
ஏன் முரளி திரும்பி போறியா?
இதுவா யார் வச்சிருக்கீங்க? யார் பாட்டில்
இது அலோடு இல்லை, பிரிச்சு போட்டுக்கோ.
யார் வச்சிருக்கு? ஆ
குரங்கு போடு, குரங்கு குச்சிக்கும் காலில் குரங்கு நிறைய வரும்.
ஆ அழகு யார் வச்சிருக்கு? ஆ
போகலாம், வண்டி போகலாம்.
ஓகே.
சரிங்கப்பா, அந்த வண்டி யார் யாராவது?
ஓகேங்க சங்கர்.
ஏய் ஏடா பாட்டில் வாங்கி வச்சது
நீங்களா
கரெக்டாக தூக்கிட்டாங்க பார்த்தியா? கொல்லிமலையோட இவ்வளோ செக் பண்ணல, மலையில் கொண்டு வரக்கூடாது.
நீங்கள் தான் வாங்கி வச்சிருந்தது.
ஃபைன் அடிச்சு விட்டாங்கன்னா அவ்வளோதான்.
அதான் மாட்டிக்கிச்சு. அப்புறம் என்ன, அப்புறம் போகல.
ஃபைன் அடித்தா அடிச்சது.
அதான் எனக்கும் புரியலை. பாட்டில் தான் இங்கே வந்து வண்டி கேட்டுருந்தேன். லாக் ஆகிருக்குது வண்டியில்.
காவலை
அசோக் வாங்கி வச்சிருக்க போகிறோம்.
அசோகா
இல்லை இல்லை தெரியல. அடுத்தது அந்த வண்டி வேறு. ஐயோ
எத்தனை பாட்டில்ரா வாங்கி வச்சிருந்தியா?
போகலாம் போகலாண்ணே,
அது பீரா குவாட்டரா?
போகலாம் போகலாம் போகலாண்ணே. ம்
கொல்லிமலையோட இவ்வளோ செக் பண்ணலையாப்பா?
அங்கே வரேங்கண்ணே.
என்னாச்சு பாட்டில் பிடிக்கிட்டு
அந்த வண்டி எடுக்கலையே.
அந்த வண்டியை செக் பண்ணிட்டு தான் விடுவான்.
என்ன
ம் அந்த
அந்த வண்டியில் ஏதாவது இருக்காடா தம்பி?
ஒரு பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வண்டியில் ஆ அசோக் வச்சிருக்கானு தெரியலையே.
ஆ
அவன் அவன் தான் கொஞ்சம்
சரி பிடிங்கிட்டாங்களா பாட்டில்?
அது தூக்கி போடல, காலைல எடுத்து அவன் குடிச்சிடுவான்.
இல்லை, ஃபைன் அடித்தானா போச்சு, ஐயாயிரம் பத்தாயிரம் கட்டுமான்னு.
ஏ கொடைக்கானலில் ஒரு பாட்டிலுக்கு அலௌடு பண்ணுவாங்க அழகு. அதாவது ஒரு டீம் குடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு.
எங்கள் கொடைக்கானலில் கொடைக்கானல் இல்லைண்ணே, நம்ம அங்கே தூங்கிடுவோம்.
ம் இல்லை நம்ம போனோமா இல்லை வேறு டீமான்னு தெரியலை. ஆமாம் வயலோ நான் பிரதீப்பு ராமு பிரகாஷ் எல்லாம் போனோம்னா அப்போ ஒரு பாட்டில் வச்சு
என்னது நம்ம நான் இல்லை. ஆமாம், நம்ம போகும்போது நம்ம போய் செக்கிங்கே கிடையாது.
அப்போ அப்போ பாட்டில் வச்சுருந்தாங்க பையில் யாரோ.
ஆ
பார்த்துட்டு ஒரு பாட்டில் தானே கொண்டு போ கொண்டு போ அப்படின்னாங்க.
மேக்ஸிமம் ஹீல்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்கண்ணே.
ஆமாம் பிரகாஷ் வச்சு
நானும் ஸ்ப்ரே பாட்டில் நினச்சா கடையில் குவார்டர் பாட்டில் அது. அட பாவிங்களா.
பொறுமையாக போகணும்.
டக்குனு ஏ ஏ- என்ன
என்ன சங்கர் அமைதியாக வரியே?
சங்கர் வாங்கி வச்சதா?
ரெண்டு பேரும் தானே வாங்கணும்.
என்னடா கலக்குன்னு சவுண்டு வருது? ஏதோ பாட்டில் மாட்டிருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அவன் எல்லா பேக்கையும் தூக்கி குலுக்குறான். குலுக்கி எது சவுண்ட் வருதோ அதை பண்ணுறான்.
கரெக்டாக எடுத்தோம் தெரியலையா?
நம்ம அதில் வந்து கேஸ் இருந்தது, இந்த சிலிண்டர் இருந்தது, அதை விட்டான். அந்த கட்டப்பையில் இருந்தில்ல,
ஆமாம்.
ஆ ஆமாண்ணே.
அது பாத்திரம் நல்லா கவனிக்கிறாங்க.
அவன் சிலிண்டர் அது கேஸ் ஸ்டவ் சின்னதில்ல, அவன் அதை கவனி கவனிக்கலை. அது அவனுக்கு கேஸ் இது மாதிரி கேஸ் ஸ்டவ் மாதிரி தெரியாது. சிலிண்டரை பார்த்தானு தெரியல. இப்போ அவன் நிலைமை என்னன்னு தெரியலையே.
பாட்டில் ஒன்று மாட்டிருக்கு, வேற என்ன மாட்டி?
இல்லைண்ணே, அந்த பிள்ளைகள் இருக்குண்ணே, கொஞ்சம் பொறுமையாக போகும் பார்ப்போம்.
என்ன குரங்கு ஜாஸ்தி புரியுதுப்ப.
எங்கள் ஏரியா வண்டியை சைடு ஒதுக்கம் வரட்டும். எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தானே என்ன, நம்ம எப்படி மேலே போகிறது?
பஞ்சர் கடை.
அது எதுக்கு நான் மேலே ஹில்ஸில் தண்ணியை போட்டு மேலே கீழே கீழே விழுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரதுனால தான் அவனை செக் பண்ணுறது.
அது அதுதான்.
அது மரத்து சைடில் தான் சைடில் தான் போ உடையாம தான் போட்டிருக்கு.
இல்லை இல்லை, அவன் காலை கூட்டி எடுத்துருவாப்புல இறங்கி இட்டி லாங்கில் எடுத்து வீச வேண்டியதானே?
ஆ
வீட்டில் எட்டி உள்ள வீச வேண்டியதானே? எடுத்து எட்டி.
அந்த தான் போடும் போது பார்த்து உடஞ்சிட போகுது.
இல்லை, குரங்குகளை காலில் போட்டுருவோம், உடச்சிடாதுங்க அப்படின்னு
எனக்கு குரங்குக்கு குரங்கு காலை சொல்லுங்க.
ரெண்டு கால் குரங்கு வேண்டியதானே?
என் வாய் இருந்துச்சு, எது ரெண்டு கால் குரங்கா?
பேசலாமா மாட்டான். ஆ, அப்படியே பிடிச்சி கேஸ் பிடிச்சி அனுப்பிடுவாங்க.
எனக்கு என் வாய் துடிச்சிச்சு, எது ரெண்டு கால் குரங்கா?
ஆ
அவன் சொல்கிறது ஒன்று. முச்சா போயிட்டு
தம்பி, எந்த ஒரு சரக்கு? அவர் பாலின் சரக்கு அடிச்சாப்புல போல.
ஏஹே, காரைக்காலோ வாஞ்சிதோ இப்போ எனங்காலு
இல்லை ஏதாவது பிள்ளைகளை ஃபோன் பண்ணு என்னாச்சுன்னு கேளு.
இது இருடா வரேன்டா, இந்த இது திறக்கண்டா.
சுச்சு போங்க.
குரங்கு இருக்குது அந்த ஏரியாவில் பார்க்கு. ஏங்கிறிய போர்டு வச்சுருக்காங்க.
ஆளு கட்டாயத்து முன்னாடி நின்று அது மழை ஆளு.
இறங்கிப்பா அப்படின்னு சொல்லி.
நவீன் என்ன பூத்துன்ல போறா?
ஏ இந்த வண்டியை பார்க்கவே இல்லையாடா. ஏடா கௌதமே, நம்ம வண்டியை அவன் பார்க்கவே இல்லை புள்ளி இருக்க.
ஆ ஆமாம்.
இல்லை பார்த்து ஸ்லோ பண்ண போக சொல்லியாச்சு.
இல்லை இல்லை
அவன் ஸ்லோ பண்ண அப்படி நம்ம நான் தான் கையாமிச்சிட்டான் போய்கிட்டே இருந்தேன்.
எந்த எந்த இது ஸ்டேட் சரக்குன்னு.
ஹலோ, ஏய் பொறுமையாக போங்கய்யா.
அதுதான்
என்ன இவன் அழுத்து அழுத்துன்னு அழுத்துறானே.
இல்லை பாண்டிச்சேரியாக இருந்தால் அதுக்கும் இது பண்ணுவானுங்க.
இப்போ ஃபைனாக வச்சுருப்பான். அதர் ஸ்டேட்னா
ஹலோ
பாட்டில் எடுத்து பார்த்தா தமிழ்நாட்டில் இருந்துருக்கும்.
ஹலோ,
அதான்
இவனுக்கு ஃபோனு. ஆ அதான் அதான்
சிக்னல்லையோ?
கட்டாகணும் இவனுக்கு.
சிக்னல் இல்லை
அசோக்கு காலிலேருந்து அப்படி தான் இருக்கு.
இல்லை அவன் அந்த செட்டில் கனெக்ட் பண்ணியிருப்பான் பாரதி.
ஆ நமக்கு அடிக்கணும்.
நான் வேறு தைரியம் வேறு இல்லைன்னு வேறு நக்கலை சிரிப்பு வேறு. கடைசியில் பார்த்தா நம்மள அவன் சோழி முடிச்சிட்டான் போங்க.
தமிழில் தானே கேட்டேன் எதுக்கானு
அப்படிதானே?
இதுக்கு
அப்படிங்களானே.
ஆமாம் கரெக்டு தான்.
இதுக்குன்னு அவன் அ- ஏன் சேகரு,
அவன் ரெண்டு ரெண்டு மூணு வாட்டி கேட்டானே.
ஆ
யார் இதில் தம்பி எல்லாரும்
ஆ
அவன்கிட்ட ஒரு பாட்டில் எடுத்து கொடுத்தீங்கன்னா ரெண்டு பாட்டில் மிச்சம் பண்ணிருக்கலாம்.
மூணு பாட்டில் வச்சுருந்தியாடா?
மூணு பாட்டில் இருந்தோட
மூணு நாளைக்கு ஒரு பாட்டில் மீதம் மூணு பாட்டில் வாங்கிட்டு வந்துடுவ.
ஏய் பொறுமையாக போக சொல்லுமா அவனை.
பார்த்துனே
ஹேண்ட் பிரேக்.
ஹலோ
அழுத்தி போய்தான் இருந்தாலும் போய்தான்.
ஹலோ,
என் டவர் கிடைக்காதாலே.
பொறுமையாக போக சொல்லு, பொறுமையாக போக சொல்லு. சரி சரி சரி.
யாரா அது?
நவீன பேசியிருப்பாங்க, நவீன பேசியிருப்பாங்களோ, இந்த ஆள் தள்ளிட்டு போயிருக்கானே.
போகுதி
இல்லை இல்லை ஏறலன்ட்டு அழுத்துறான்.
இல்லை ஃபைன் அடிச்சு தான் கண்டிப்பாக பத்தாயிரம் அடிப்பானுங்க.
இல்லை அடிக்க மாட்டாங்கண்ணே.
அடிக்கணும்னு வச்சு அடிச்சு விட்ருவானுங்க.
இல்லை இல்லை அடிக்க மாட்டாங்க பாரு. அவன் அடிக்க மாதிரி தான் பேசியிருந்தா சொல்லி அடிச்சிருப்பானா, பையன் அடிச்சுட்டுவான்னு கேட்டான்.
ஃபைன் ஃபைன் அடிக்கவான்னு கேட்டான்.
அவன் பேச்சுலேயே நமக்கு தெளிவாக தெரியும்.
நான் தெளிவாக கேட்டேன்.
ஆமாம் சரி போங்க, வச்சுட்டு போங்க போங்க, என்ன திருப்பி அனுப்பிடலாமான்னு கேட்டாப்புல.
அப்படி பார்த்தான் லேடிஸ் எல்லாம் இருக்கு. ஆமாம் நம்ம பதிலே சொல்லலை.
ஆ அதனால் விட்டு அடிக்கல மாட்டான்.
ஹில்ஸ் எந்த ஹில்ஸுக்குமே கொண்டு போகக்கூடாது.
அவருக்கு
மாட்டிட்டேன்னா பெரிய தலைவலி அது. அன்னைக்கு அவன் போதையில் இருந்தான் கொல்லிமலையில்.
ம்
நூறுரூவா கொடுத்தோன்னு அனுப்பிட்டான். இவன் அஞ்சு ரூபா வாங்கலை பற்றி அவன் ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கலை.
ஆமாம், அஞ்சு ரூபா தெளிவாக இருந்தான், தேவையில்லை
அவன் நூறுரூவா கொடுத்தோன்னே என்ன கவனின்னா நூறுரூவா கொடுத்தோன்னு விட்டுட்டான்.
விட்டுட்டான்.
நீ என்னென்னலாம் கொண்டு போவான்.
நான் போய் டீல் சொல்லியிருந்தாலே லைசன்ஸ் வேணும் தம்பி அப்படின்னாப்புல.
ஆ
அதான் அண்ணன் லைசன்ஸ் எடுத்து வாங்க அப்படின்னு ஜெனியாக தான் பேசியிருந்தான். எங்கேருந்து வரீங்க? பட்டுக்கோட்டை. எங்கே போகிறீங்க? ஏற்காடு. என்ன பர்பஸ்க்காண்டி போகிறீங்க? சுற்றி பார்க்க போகிறேன். சரி ஓகே.
யாருக்காடு வேறு எதுக்கு போவாங்க?
இல்லை அதான் என்கிட்ட கேட்டது அவன் கேள்வி. தெளிவாக சொல்கிறனால உளறானான்னு பார்க்குறதுக்காண்டி.
அது பேச்சு கொடுக்கணும்னா போதையில் இருக்கானான்னு தெரிஞ்சிடும்.
அது என்ன இல்லைண்ணே அப்படி நான் ஒன்று இன்னொன்று இந்த இந்த பிள்ளைங்கெல்லாம் இருந்துச்சுல்ல, மென்ஷன் பண்ணி எப்படி கேட்டான், டிவியெல்லாம் கேட்டான்னு வச்சுங்களேன்.
அழகு சவுண்டே இல்லை
என்ன உண்டு
சித்துல.
வரும்.
இப்போ வருதா?
அதில் சவுண்டே வைக்காம எல்லா போனையும் நம்ம இது பேசுறது பேசுறது.
இல்லை இல்லை
இல்லை இல்லை இப்போ தான் குறைச்சாங்க.
இல்லை இல்லை அதான் அஞ்சு மேக்ஸ் அஞ்சு தான்.
அது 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 கனெக்ட் ஆகலை. இதுதான் கனெக்ட். அது கனெக்ட் பண்ண ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். அது மெதுவாக இருந்து பண்ணணும். அது பேரிங் ஆகி இதில் இதாகி
அண்ணா இந்த இன்னொரு ஃபங்க்ஷன் நடந்தோன்னே இது
இதே படத்துலையா?
அவ்வளோ பெருசாக கொல்லிமலை மாதிரி ஒன்றும் இல்லைடா.
இல்லைண்ணே.
ஆஹா, இது ஹீல்ஸ் இல்லைண்ணே, இது
கும்பாபிஷேகம் போயிட்டு
அவ்வளோ அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை.
இது சும்மா தானே.
அது எப்படி இருந்தது எப்பா,
இந்த படத்தில் தானே இன்னொரு பாட்டு
அதான் ரொம்ப டேனிங் இது.
அது இப்படி போய் நடந்து திரும்புகிற
கும்பாபிஷேகம் போயிருக்க.
இது ஒன்று. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு டேனிங் வந்து
மாதிரி தான் இருந்தது.
கும்பாபிஷேகம்.
பார்த்தீங்கன்னா இன்னொரு ஊர் ஒன்று சொன்னாங்கண்ணே. அது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குல்ல தமிழ்நாட்டில் அதுதான் மோசமான ஹீல்ஸாம்.
அப்போ நீ சொல்கிறது வேறு படம். என்ன ராசாவேவா?
பாரதி சொல்லியிருந்தாப்புல.
மாமரத்திலே
இது சும்மா அந்த சாதாரண
ஆ
அது என்ன
இது சும்மா.
ரோடு மாதிரி தான் இருக்கு.
ராசாவே. நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வீரபாலாஜி.
அவன் அதான் அழுத்தி போயிட்டான் அவன்.
ஆ.
அழகு, அதில் சவுண்டு ஃபுல்லாக இதில் கம்மி பண்ணிப்போம்.
ஏட்டா சங்கர் விட்றா.
அழகு கொஞ்சமாச்சும் வை அழகு.
ஒரு பாட்டில் எவ்வளோடா தம்பி
டூ ஹண்ட்ரடுண்ணே.
போச்சு? அறநூறுவா போச்சா? அதுக்கு மூணு பிரியாணி வாங்கியிருக்கலாம்.
அங்கே வாங்கிட்டு வந்து இங்கே போன்றது.
நம்ம தண்ணி அடிக்கிற மாதிரி இல்லை, தண்ணி அடிக்கிற மாதிரி தான் எடுத்து வாங்கியிருப்பான்.
எடுத்துருப்பான்.
நீ சங்கர் உற்சாகமாக போய் வாங்கிட்டு வந்துருக்கியே. நீ என்ன உன்னை சுற்றி அட்வான்ஸ் எவ்வளோ வேகமாக ஓடி வாங்கி அந்த மேலே தெரிய போய் உட்காந்துருக்கேன். அதானே நடந்தது.
இன்னும் அப்படி சொல்லாதீங்க.
என்ன மயிரணும் அது எவன் எந்த நேரத்தில் கொடுப்பான்னு எனக்கு தெரியாது.
என்ன கொண்ட ஊசி வளவு என்ன வரலையா?
இல்லைண்ணே, இவ்வளோ இப்படி தானே இருக்கும். நம்ம மொத்தத்துக்கு பதினேழு கிலோமீட்டர் தானே, அவ்வளோதான்.
அப்படியா?
நான் அடுத்த ரெண்டு ரெண்டு டேனிங் ஒரு நான் சொன்ன போது ரொம்ப இதாக இருக்கும் பாருங்க.
இப்போ நான் இப்போ நான் ஃபோன் அடிக்கையில் நீ எடுக்காதப்போ ஒயின் ஷாப்பில் இருந்திருக்க.
இல்லைண்ணே, இப்போ நான் கடையில் தான் இருந்தோம், பார்க்கல போனேன்.
அப்புறம் ஏன் ஃபோன் அடிக்க?
இல்லைடா தம்பி, என்ன இருக்குடா, மேலே தான் இருக்குது.
தண்ணி கேன் எடுக்கணும்,
இல்லை, நான் இருக்கு, இருங்க வரேன்.
கொண்ட ஊசி வளவில் மேலே
நான் அதான் மேலே இருக்கேன்.
தண்ணி கேன் எடுத்துட்டு வந்தேன். ரெண்டு கேன் அண்ணன் எடுக்க சொன்னாங்க. ஒரு கேன் உள்ளேருந்து எடுத்துக்கலாம், இன்னொரு கேன் ரூமில் இருக்குன்னாங்க. ஒரு கேன் உள்ளேருந்து எடுத்து வச்சேன்.
என்ன வருது? இல்லை
இங்கே இருக்கு பாருங்கண்ணே, இதுதானே.
மேலே இருக்கு. அதான்
ஆமாம், இந்த புளியெல்லாம் இருக்குண்ணே இங்கே.
அப்படியா?
ஸ்ரீதானே, புளி இருக்குண்ணே.
ம்.
நம்ம க நம்ம க நம்ம கண்ணுக்கு தான் மாட்டு தான் பார்ப்போம்.
இந்த போடுறேன் பாருங்க. புளி தண்ணி குடிக்கிற இடமா அது அட்டு.
சரட்டுன்னு கண்ணாடி ஏற்றிடுங்க.
அதான் கேரளா ஒரு லைன் இருக்காண்ணே, அதில் அடிக்கடி போ போனாவே பார்க்கலாமா. அது ஏதோ ஒரு லைன், அது தேக்கடியிலேருந்து இங்கிட்ட அவுட்டில் ஏதோ ஒரு இது
அப்படியா? இருக்கும், சர்ச் பண்ணுவோம்.
இருக்கா, போகலாம். நேச்சுரலாக பார்க்கலாமா, யானை எல்லாமே பார்க்கலாமா. இந்த போடுற வனத்துறை.
மசினகுடி அளவு
ஆஹா, நான் காலைல சொல்கிறேன் பாரு. முதுமலை ரோட்டு தான் இங்கிட்ட ஏதோ சொன்னாங்க.
இந்த பாட்டு நல்லா இருக்கும், ஆனால் டான்ஸ் தான் செம காமெடியாக இருக்கும்.
சங்கரு, கொண்டை ஊசி வருது பாரு ஒரு இடத்துல ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக வருதுண்ணே, ரொம்ப
அப்படியா?
அப்போ நான் அந்த இடத்துல அழகு, அப்போ நான் அந்த வளைவுல நான் தான் வண்டி ஓட்டணுமோ?
டிஃபிகல்ட்டாக வருதுண்ணே. ஆ சொன்ன ரெண்டு உருண்டை சங்க கழுத்து வந்துருச்சுடா.
இங்கே வருது. ஆ அந்த பிள்ளைங்க இது இ- இலவ இலவசனை போய் பார்ப்போம்னாங்களா?
சங்கரு சங்கரு நீ இந்த கேமரா ஆன் பண்ணி விட்றா, ரெக்கார்ட் பண்ணு.
ஆ
ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான்.
அதில் ஆள் ரெக்கார்டிங் தான்,
ஆன்ல தான் இருக்கு. நம்ம நம்ம பேசாமல் இருந்தால் ரெக்கார்ட் ஆகும்.
பேசினாலும் ரெக்கார்டிங் ஆகும், சவுண்டு கேட்கும்.
இல்லைண்ணே, எவ்- இந்த சவுண்டு நம்ம பேசினாலுமே அதுவும் கேட்குதுண்ணே.
ஆ ஆமாம், அதான் கேட்கும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் யாரும் பேசக்கூடாது.
வியூ போயிட்டு போடுறா சங்கரு. சங்கர் சொல்கிற மீடா.
கவனோட
சவுண்டை கொஞ்சம் கம்மி, சவுண்டை கம்மி பண்ணிக்க.
இப்போ அதுக்கு பிடிச்சி பயணிச்சு விட்ருவாங்க. சரி போட்டுருங்க பாரு, அவாய்டுன்னு போட்டு. இது என்ன சிறுத்தையெல்லாம் கிடக்கு, சிறுத்தையெல்லாம் இருக்குது.
சிறுத்தைலாம் இருக்கு.
சரி, நம்ம லக்கு ஏதாவது வருதா பார்ப்போம்.
அதனால நம்மளை செக்கிங் பண்ணுறாங்க நினைக்கிறேண்ணே.
இல்லை, தண்ணியை போட்டு மேலே நீங்கள் வந்து கீழே விழுந்துடக்கூடாது.
அதானே எங்கேயாவது போய் காட்டுக்கிட்ட வண்டி தொலைஞ்சு அடிச்சுட்டு போயிடும்.
அதுதான் நான் சிறுத்த போகுது.
சங்கரு பிலி
எங்கடா ஆகில
இதா
நாய். அட அழகு, பேச வேணாம், இந்த ரெக்கார்ட் ஆகட்டும்.
பதினஞ்சு கிலோமீட்டர்.
மாடு சங்கரு, சங்கரு மாடு பாரு.
ஆ.
பாத்தியா?